வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாளை முதல் கட்ட தேர்தல், பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். தமிழக அரசியல் நிலவரம், மத்திய அரசுக்கு ஆளுநர் அறிக்கை. அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு, மாணவர்களுடன் லாரன்ஸ். மானிய விலையில் பொருட்கள் பெற வேண்டும், ஆதார் அட்டை அவசியம். இனி விரிவான செய்திகள். தமிழக அரசியல் நிலவரம் குறித்து ஆளுநர் மத்திய அரசுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குடியரசுத் தலைவர் அலுவலகம், பிரதமர் அலுவலகம், உள்துறை அமைச்சகம் ஆகியவற்றுக்கும் வித்யாசாகர் ராவ் அறிக்கை அனுப்பியிருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா ஆகியோருடனான சந்திப்பிற்கு பின்னரே இந்த அறிக்கையை ஆளுநர் அனுப்பியிருப்பதாக மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்களது கோரிக்கைகள் குறித்தும் அவர்கள் அளித்துள்ள தகவல்களின் அடிப்படையிலும் ஆளுநரின் அறிக்கை உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் ஆளுநர் பேசிய பின்னர் உரிய ஆலோசனைக்கு பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். ஆளுநரிடமிருந்து விரிவான மற்றொரு இறுதி அறிக்கை பெறப்படும் என்றும் அந்த அறிக்கை சட்டம் மற்றும் அரசியல் சாசனத்திற்குட்பட்டதாக இருக்கும் என்றும் மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று நடைபெற்று வரும் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டியை நடிகர் லாரன்ஸ் மாணவர்களுடன் ரசித்து வருகிறார். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை எட்டு மணி அளவில் தொடங்கியது. ஜல்லிக்கட்டிற்காக போராட்டங்களில் கலந்து கொண்ட நடிகர் ராகவா லாரன்ஸ் தற்போது போட்டியை காண நேரில் வந்துள்ளார். ஜல்லிக்கட்டுக்காக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு விழா குழுவினர் தனி கேலரி அமைத்து கொடுத்துள்ளனர். லாரன்ஸ் மாணவர்கள் மத்தியில் அமர்ந்து சீறி பாய்ந்து வரும் காளைகளையும் மாடுபிடி வீரர்களையும் மகிழ்ச்சியுடன் பார்த்து வருகிறார். ஜல்லிக்கட்டில் பங்கேற்றுள்ள மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் ஏராளமான பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து நிர்பந்தப்படுத்தி பெறப்பட்ட ராஜினாமா கடிதம் செல்லாது என்று பாரதிய ஜனதா தேசிய செயலர் எச் ராஜா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது நிலவும் அரசியல் சூழலுக்கு அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையே காரணம் என தெரிவித்தார். தமிழகத்தில் நிலவும் பிரச்சனைக்கும் பாஜகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அதிமுக கட்சி விவகாரத்தில் ஆளுநர் தீர்க்கமான முடிவை எடுப்பார் என கூறிய எச் ராஜா, அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரின் கருத்தை கேட்டு முதலமைச்சரை தேர்வு செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் நிர்பந்தப்படுத்தி வாங்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தின் ராஜினாமா செல்லாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சராக பதவி ஏற்க சசிகலா அவசரப்படுவது ஏன் என பழம்பெரும் நடிகை லதா கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுகவில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள் தமக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அதிமுக கட்சியை தொடங்கிய நாளில் இருந்து அவர் பட்ட கஷ்டங்களை அருகில் இருந்து பார்த்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். தற்போது அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வீணாகி விடுமோ என்ற கவலை தனக்கு மேலோங்கி இருப்பதாகவும் லதா சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் திறம்பட செயல்பட்டு வந்த நிலையில் அவரை ராஜினாமா செய்ய வைத்து தற்போதைய கழக பொதுச் செயலாளர் சசிகலா முதல்வராக அவசரப்படுவதற்கு என்ன காரணம் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் நிலவி வரும் குழப்பங்கள் தெளிந்துவிடும் என்று இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை விமான நிலையத்தில் பேட்டியளித்துள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடவுள் ஆட்சி இருக்கும், யாராவது இரண்டு பேர் இருந்தால் சண்டை நடப்பது வழக்கம் என அவர் தெரிவித்துள்ளார். நான் பெரியவன் நீ பெரியவனா என நடப்பதுதான் ஜெயலலிதா மரணம் பற்றி விசாரணை கமிஷன் அமையட்டுமே, விசாரணை கமிஷன் அமைப்பது நல்லது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இப்போ வந்து ம- மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய சாவுல சர்ச்சை இருக்குன்னு சொல்லி ஒரே முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு. அது விசாரணை கமிஷன் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு
அமையட்டுமே.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ, விசாரணை கமிஷனை பற்றி சொல்ல முடியுமா? விசாரணை கமிஷன் அமைச்சா நல்லது. அமைச்சு என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துக்குவோம்.
சரி.
ரொம்ப thanks.
AIADMK சொத்துக்களை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அபகரிப்பதாக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழக முதலமைச்சராக சசிகலா உறுதியாக பதவி ஏற்பார் என தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா பொறுப்பேற்க வேண்டும் என அவைத்தலைவர் மதுசூதனன் ஆதரித்திருப்பதை சுட்டிக்காட்டிய கோகுல இந்திரா, ஆளுநரிடம் இருந்து நல்ல முடிவு வரும் என எதிர்பார்ப்பதாக கூறினார். முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு நாடகங்களை நடத்தி கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டிய அவர், அதிமுக உடைய வேண்டும் என சில தீய சக்திகள் எண்ணுவதாகவும் கூறியுள்ளார். முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பெரும்பான்மையை நிரூபிக்க ஆளுநர் வாய்ப்பளித்தால் அது ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நேற்று ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து அதிமுக நிலவரம் குறித்து மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக ட்விட்டரில் கருத்து தெரிவித்துள்ள சுப்பிரமணிய சுவாமி, சட்டப்பேரவையில் பெரும்பான்மையை நிரூபிக்க பன்னீர்செல்வத்துக்கு ஆளுநர் வாய்ப்பளித்தால் ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சுப்பிரமணிய சுவாமி கருத்து தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேசத்தில் ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஆளும் சமாஜ்வாதி கட்சி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறது. மொத்தமுள்ள நானூற்றி மூன்று தொகுதிகளிலும் சமாஜ்வாதி கட்சி இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி நூற்றி ஐந்து தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. இந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் முதல் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பதினைந்து மாவட்டங்களில் உள்ள எழுபத்தி மூன்று தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் எழுபத்தி மூன்று தொகுதிகளில் நாளை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறும் தொகுதிகள் பதற்றமானவை என்பதால் பலத்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பதினைந்தாயிரம் துணை ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள், துணை ஆய்வாளர்கள் மற்றும் ஊர்காவல் படை ஜவான்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதிமுகவில் நடைபெற்று வரும் உட்கட்சி பூசலில் மத்திய அரசோ பாஜகவுக்கோ எந்தவித பங்கும் இல்லை என்று ராஜ்நாத் சிங் விளக்கமளித்துள்ளார். அதிமுகவில் நடைபெறும் உட்கட்சி பிரச்சினையில் மத்திய அரசோ பாஜகவோ எந்த பங்கும் வகிக்கவில்லை என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெங்கையா நாயுடு உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர் பேசிய அவர், அதிமுகவின் உட்கட்சி பிரச்சினை என்றும் மத்திய அரசு செய்வதற்கும் சொல்வதற்கும் எதுவும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். கவர்னருடன் தொடர்பு கொண்டு நீங்கள் இவருக்கு முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வையுங்கள் என்றோ இவரை முதலமைச்சராக நியமிக்க கூடாது என்றோ கூறுவதோ மத்திய அரசின் வேலை கிடையாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மேலும் பேசிய வெங்கையா நாயுடு, அதிமுக உட்கட்சி பிரச்சினை குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை எனவும் கூறியுள்ளார். தொழிலதிபர் விஜய் மல்லையாவை இந்தியாவிடம் ஒப்படைக்க மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இங்கிலாந்து அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. வங்கிகளிடம் பெற்ற ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடனை செலுத்தாமல் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் பிரபல தொழிலதிபர் விஜய் மல்லையா இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் தலைமறைவாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் இந்த முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த மல்லையாவை இந்தியாவுக்கு அனுப்ப வேண்டும் என சிபிஐ கோரிக்கை விடுத்தது. இதனை ஏற்றுக்கொண்ட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் லண்டனில் உள்ள தொழிலதிபர் விஜய் மல்லையாவை இந்தியாவுக்கு அனுப்ப கோரி இங்கிலாந்து தூதரகம் மூலமாக அந்நாட்டுக்கு அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னை ராமாவரத்தில் உள்ள வைத்தியநாதன் சாய்பாபா கோவிலின் கும்பாபிஷேகத்தை பாரத மாதா சேவா சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது. சென்னை ராமாபுரத்தில் உள்ள ராமநாதபுரம் வைத்தியநாதன் சாய்பாபா கோவிலின் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தங்கவேல் ஒன்றிய செயலாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் கோவில் நிர்வாகிகளும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரெடி.
மைக் இல்லைன்னு நினச்சிக்கோங்க நீங்க, சரியா?
சார், நான் கைக்கு வந்து ஆ ரெடி.
ஸ்ரீ ஜெய் சாய்ராம். ராமாபுரத்தில் இன்று ஸ்ரீ சாய்பாபா வைத்தியநாத ஸ்ரீ சாய்பாபா கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சேவையில் திரு தயாளன் சாரதா குடும்பத்தினர் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு இந்த ராமாபுரம் நகரில் புதிதாக இந்த சாய்பாபா கோவிலை இன்று கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிற்கு அனைத்து பிரமுகர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மானிய விலையில் பொருட்கள் பெற ஆதார் அட்டை அவசியம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரேஷனில் மானிய விலையில் பொருட்களை பெற ஆதார் கட்டாயம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. குடும்ப அட்டையுடன் ஆதார் எண் இணைக்க ஜூன் முப்பது வரை அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. பொது விநியோக திட்டத்தை சீரமைக்கும் நடவடிக்கையாக குடும்ப அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைக்கும் முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இதற்கான அறிவிப்பை மாநில அரசுகளுக்கு கூறியுள்ளது. அதன்படி குடும்ப அட்டையுடன் ஆதார் எண் இணைக்க ஜூன் முப்பதாம் தேதி வரை அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. மாதம் ஒன்றுக்கு எண்பது கோடி மக்களுக்கு மானிய விலையில் தலா ஐந்து கிலோ அரிசி அல்லது கோதுமை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடியை தம்பிதுரை சந்தித்து பேசினார். தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அணியாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா தலைமையில் ஒரு அணியாகவும் அதிமுகவினர் பிரிந்துள்ளனர். இந்த நிலையில் அதிமுக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசியுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் பகுதி இன்றுடன் நிறைவு பெறுகிறது. வழக்கமாக கூட்டத்தொடர் நிறைவு பெறும்போது பிரதமரை சபாநாயகர், துணை சபாநாயகர் சந்திப்பது வழக்கம். அந்த வகையில் தான் கூட்டத்தொடர் முதல் பகுதி நிறைவு பெறுவதால் மரியாதை நிமித்தமாக பிரதமர் மோடியை சந்தித்து பேசியதாக தம்பிதுரை தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.